Hi friends, welcome to RSD Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடியோ தெரிய வரும். நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு என்ன சேனலை Subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி துணி காய வைக்கிற கிளிப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் எப்படி இதை கிளிப்பை மாட்டுறேன்னு பாருங்கள். இது மாதிரி மாட்டிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கும்போது சில டைம் பாட்டு கேட்போம் இல்லையா, அதுக்கு நம்ம ஃபோன் ஸ்டாண்ட் நம்ம வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கிளிப்பே நீங்கள் இது மாதிரி ஃபோன் ஸ்டாண்டை நம்ம மாற்றிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம எந்த பக்கம் வேணாலும் திருப்பலாம், எப்படி வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியா, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து ரெண்டு பக்கமும் இது மாதிரி ஓட்டை போட்டுக்கிறேங்க. ஆப்போசிட்டும் நான் இதே மாதிரி ரெண்டு ஓட்டை நான் போட்டுக்கிறேன். அது ரெண்டு பக்கமும் நான் போட்டுக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ரெண்டு ஓட்டை, ஆப்போசிட்லேயும் ரெண்டு ஓட்டை நான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொண்டை ஊசி இருக்கும்ல, எல்லார் வீட்லேயும் இது வச்சுருப்போங்க. அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு அந்த நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டோம் இல்லையா, அதில் இந்த கொண்டை ஊசியை நான் வந்து போட போகிறேன். பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக நமக்கு மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட்டில் ரெண்டு ஓட்டை, அதாவது மொத்தம் 4 ஓட்டை ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு நேராக நம்ம இந்த கொண்டை ஊசியை நேராக இது மாதிரி உள்ளே நல்லா இது மாதிரி விடுங்க. விட்டுட்டு நல்லா இழுத்துட்டு நம்ம இதை அப்படியே மடக்கி விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஹேங் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கர்ஸில் நம்ம வாங்குவோம் இல்லையா கடையில், அதுக்கு பதில் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஆணி இருந்துச்சுன்னா இதில் மாட்டிக்கலாங்க. இதை மாட்டிட்டு நம்ம வந்து என்ன வேணால் மாட்டிக்கலாம். சாவி மாட்டிக்கலாம், நம்மளோட பசங்களோட ஐடென்டி கார்டு அதெல்லாமே நம்ம மாட்டிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிம்பிளான ஒரு மூடி தாங்க. அதை வச்சு நம்ம ஒரு ஆர்கனைசர் செம்மையாக செஞ்சுட்டோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியா. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி பேனாவோட மூடி எடுத்துக்கோங்க. இது மாதிரி டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இதை வந்து நான் வந்து அந்த பேனா மூடியில் டபுள் டேப்பை நான் ஒட்டிக்கிறேன். நான் வந்து இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் நான் ஒட்டிக்கிறேங்க. ரெண்டு பக்கம் ஒட்டிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். அதாவது இது மாதிரி ஒரு இது மாதிரிலாம் வந்து நம்மளோட இந்த இன்விடேஷன்லாம் வருங்க. இது மாதிரி சாமி ஃபோட்டோவோட இதெல்லாம் இன்விடேஷனில் வரும். அதை நான் எடுத்திருக்கேன். அதில் இப்போ இந்த பேனா மூடி நான் ஒட்டிக்கிறேங்க. ஒட்டிட்டு இங்கே இன்னொரு டபுள் டேப்பு நான் ஒட்டிக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால தான். இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சில டைமில் வந்து கிச்சனில் வந்து நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாமி ஃபோட்டோ வந்து சவுத்தில் எங்கேயாவது மாட்டிருக்கலாம். அங்கே நீங்கள் இந்த பேனா முடியை ஒட்டிட்டு நம்ம வந்து ஊதுவத்தி இது மாதிரி ஏற்றி வைக்கலாங்க. இது மாதிரி ஃப்ரண்ட்டில் இது மாதிரி இந்த டிசைனாக இருக்கும் போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். மூடி ஒண்டி தெரியாதுங்க, இந்த டிசைன் தான் நமக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லையுமே இது மாதிரி தாங்க தண்ணி கேன் நம்ம 25 லிட்டர் தண்ணி கேன் வாங்குகிறோம். சில டைமில் இந்த மூடி வந்து நமக்கு தொலைஞ்சிரும். இதை நம்ம டம்ளர் போட்டு மூடுவோம் இல்லையா? அதுக்கு பதில் நீங்கள் இது மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பாதியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதையே மூடி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த வித டஸ்ட்டும் சரி, பூச்சியோ கொசுவோ எதுவுமே உள்ளே போகாது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படும் போது நம்ம எடுத்துகிட்டு தண்ணியை நம்ம சாய்ச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு திருப்பி நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம கண்ணாடி வளையல் ஏதோ வாங்கும் போது வாங்கிட்டு வந்துடுவோம். அப்புறம் பார்த்தா நமக்கு சைஸ் கொஞ்சம் நமக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதுக்கு போடுறதுக்கு நம்ம வந்து சோப்பெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது மாதிரி நமக்கு கவர் இருந்தாலே போதும். இந்த கவர் வச்சு நம்ம வளையல அழகாக போட்டுடலாம். வலியெல்லாம் எதுவுமே இல்லாமல் போட்டுக்கலாங்க. இந்த கவரை ஃபஸ்ட்டு நீங்கள் கையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பொறுமையாக இந்த வளையலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போடும் போது நமக்கு ஈஸியாக நமக்கு உள்ளே போயிடும். கஷ்டமே எதுவுமே இருக்காதுங்க, நமக்கு வலியும் இருக்காது. பார்த்திங்கன்னா ஈஸியாக போயிடுச்சு. அவ்வளோதான். அந்த கவரை நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கவரை நீங்கள் ரிட்டன் திருப்பியும் உள்ளே போடுங்க. போட்டுட்டு பொறுமையாக இதே மாதிரி எடுத்திங்கன்னா அழகாகவே நமக்கு வந்துடும். ரொம்ப ஈஸியாகவும் போடலாம், ஈஸியாகவும் கழட்டலாங்க. இதுக்காக சோப் போட்டு நம்ம வந்து கையை ஈரம் பண்ணிகிட்டு இருக்கணுன்ற அவசியமே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி வளையல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு உடஞ்சிடுற மாதிரி இருக்கும் கண்ணாடி வளையல். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் இது மாதிரி தோசை தவா வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஏதாவது ஒரு கவரோ இல்லைனா இது மாதிரி நம்ம மளிகை சாமான் வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த கவர் ஏதாவது ஒன்று மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த வளையல பார்த்திங்கன்னா நல்ல லைட்டான ஒரு சூடில் நம்ம சூடு பண்ணி எடுக்கலாம். இது மாதிரி நம்ம எடுக்கும் போது என்ன ஆகும்னா வளையல் வந்து சீக்கிரமாக உடையாதுங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு சூடானால் நமக்கு போதும். இது மாதிரி வச்சு எடுக்கும்போது நமக்கு வளையல் வந்து உடையாது, அதாவது கண்ணாடி வளையல் சீக்கிரமாக உடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃப்ரிட்ஜில் இது மாதிரி சில்வர் பாத்திரத்தை நம்ம வைக்கும் போது கீழே வந்து அப்படியே நமக்கு ஒட்டிக்கோங்க. எடுக்கும் போது நமக்கு எடுக்க வராது. அதுக்கு இது மாதிரி தேவையில்லாத வளையல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதை நம்ம ஒரு அதுக்கு வைக்கிற ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியுதா? இது மாதிரி வைக்கும் போது நமக்கு எடுக்கிறதுக்கும் திருப்பி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கீழே வந்து ஒட்டிக்காது. சில ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு மாதிரி நமக்கு வந்து பிசு பிசுப்பாக ஒரு மாதிரி ஒட்டிக்கும், எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இது மாதிரி வலையில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மெல்லிசாக இருக்க வளையல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த வளையலில் கரெக்டாக வந்து சைஸாக பத்துற மாதிரி நம்ம ரப்பர் பேண்டை இது மாதிரி போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சில டைமில் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த இடுக்கில் நமக்கு ரொம்ப அழுக்காக இருக்கும். அதாவது அந்த ஃப்ரிட்ஜு டோர் இருக்குது தெரியுதுங்களா, அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரப்பர் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதில் அழுக்கு நிறைய இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நமக்கு கஷ்டம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நமக்கு அழுக்கு இருக்குது. அதுக்கு நான் இது மாதிரி வலையில் இந்த ரப்பர் பேண்ட் போட்டேன் இல்லையா, அதை கொஞ்சமாக நான் ஈரம் பண்ணிக்கிறேன். ஈரம் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் பொறுமையாக இது மாதிரி தேய்ச்சி அந்த முனையிலேருந்து இந்த முனை வரைக்கும் நல்லாவே தேய்ச்சி எடுக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா அது இருக்க அழுக்கெல்லாம் ஈஸியாக நமக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ அழுக்கு நமக்கு வந்திருக்கு. ஈஸியாகவே நமக்கு க்ளீன் ஆகிடும். ஒரு 2-3 தடவை நல்லாவே தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க, அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா கைப்பிடி வந்து ஒரு சில ஃப்ரிட்ஜில் வந்து இது மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இடுக்கில் நமக்கு அழுக்கு இருக்குது. அதையும் நம்ம இது மாதிரி இந்த வலையில் வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து ஆன் அண்ட் ஆஃப் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல ஜன்னலில் இருக்கிற ஓரத்தில் எல்லா இடத்துலையும் இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக நமக்கு க்ளீனாகி வந்துச்சு. கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோன்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நமக்கு இது மாதிரி கைப்பிடி இருக்குங்க. அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீட்டில் இது மாதிரி ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி கைப்பிடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் ஒண்டி தான் விடுறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் நல்லாவே நமக்கு ஏறுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ அப்படி இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. சில டைம் இந்த பசங்க வந்து இந்த பீட்ரூட்டை சாப்பிட மாட்டாங்க. பொரியல் மாதிரி பண்ணால் நீங்கள் இது மாதிரி ஸ்வீட் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு இந்த துருவனை பீட்ரூட்டை நல்லாவே நம்ம அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா அதை வதங்கி வரட்டும். அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் நான் வந்து திக்கான பால் சேர்க்குறேங்க. தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்காம காய்ச்சினதோ இல்லை காய்ச்சாத பாலோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இதிலே நல்லா அது வெந்து வரட்டும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காதீங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த பாலிலே நல்லா வெந்து வரும்போது நமக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே வெந்துருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஒரு தடவை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு எதுக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் வெந்துருங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 1/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பீட்ரூட் கொஞ்சம் நமக்கு இனிப்பாக இருக்கும் இல்லையா, ரொம்ப இனிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் சர்க்கரை வந்து நான் கால்வாசி தான் சேர்க்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் அப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி கலந்து விட நமக்கு வந்து இலகி வரும். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து பால் பேக்கெட், அதாவது 10 ரூபாயில் வந்து நமக்கு வந்து பால் பவுடர் பேக்கெட் நமக்கு கிடைக்கும். பால் பவுடர் வந்து அமுலில் இருக்குது. எந்த பிராண்டாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம கலந்து இறக்கும் போது செம்மையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம வந்து அந்த பால் பவுடர் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நமக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் சரி, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.